ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்புக்கு உங்களை அன்போடு கூட வரவேற்கிறோம். ஆசீர்வதிக்கப்படும் பொழுது எங்களுக்கு அதை தெரியப்படுத்துங்கள். ஆண்டவர் உங்களை நிச்சயம் பலப்படுத்துவார். ஆண்டவர் வல்லமையுள்ளவர். இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை புலம்பலின் புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். அவர் மனப்பூர்வமாய் மனுபுத்திரரை சிறுமையாக்கி சஞ்சலப்படுத்துகிறது இல்லை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அவர் மனப்பூர்வமாய் மனுபுத்திரரை, அதாவது ஜனங்களை, மனிதர்களை, தம்மை நம்புகிறவர்களை சிறுமைப்படுத்தி சஞ்சலப்படுத்துகிற தேவன் அவர் அல்ல. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. எரேமியா முப்பத்தி மூன்று மூன்றுல, என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு மறு உத்தரவு கொடுத்து நீ அறியாததும் எட்டாததுமான பெரிய காரியங்களை செய்வேன் என்று தேவன் வாக்குரைக்கிறார். அங்க முப்பத்தி மூணு மூன்றுல ஆண்டவர் அதை சொல்றாரு. இங்க மூணு முப்பத்தி மூணுல சொல்றாரு, நான் யாரையும் சஞ்சலப்படுத்த மாட்டேன், அதுவும் மனப்பூர்வமா நான் அதை யாரையும் செய்ய மாட்டேன். என்ன ஒரு நல்ல ஆண்டவர் நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன். என்னுடைய வியாதிக்கு அவர் தான் காரணமா? என் பிரச்சனைக்கு அவர் தான் காரணமா? நான் போய்கொண்டிருக்கிற இந்த பாதைகள், இந்த சிறுமைகள், இந்த போராட்டங்கள், இந்த வியாகுலங்கள் ஆண்டவர் தான் காரணமா? அவர் தான் எனக்கு இதை அனுமதிச்சாரா? ஆண்டவர் தான் என்னை நெருக்கிறாரா? அவர் தான் என்னை ஒடுக்கிறாரா? பல கேள்விகள் உங்களுடைய என்னுடைய சிந்தைகளில். ஆண்டவர் சொல்றாரு, நான் ஒரு நாள் அதை செய்ய மாட்டேன். நீ சஞ்சலப்படுகிறது என்னுடைய விருப்பம் கிடையாது. நீ வேதனைப்படுறது என்னுடைய விருப்பம் கிடையாது. அதுவும் மனப்பூர்வமாய் நான் செய்கிற தேவன் அல்ல. மனிதர்கள் செய்வார்கள், உறவுகள் செய்வார்கள், நண்பர்கள் செய்வார்கள், இந்த உலகம் செய்யும், உலகத்தின் அமேன் ஸ்தோத்திரம் காரியங்கள் அதை செய்யும். ஆனால் உன்னை படைத்த தேவனோ, உன்னை தாயின் கருவில் கண்டெடுத்த தேவனோ, உன்னை ஸ்தோத்திரம் பெயர் சொல்லி அழைத்த தேவனாகிய கர்த்தர் ஒருபோதும் ஒருபோதும் மனப்பூர்வமாய் உங்களை சிறுமையாக்கி சஞ்சலப்படுத்துவதை அவர் விரும்புகிற தேவன் அல்ல. அவர் அப்படி செய்கிற தேவனும் அல்ல. அவர் சஞ்சலப்படுத்தினாலும் மிகுந்த கிருபையுடன் இறங்குவார் என்று இதே அதிகாரத்தில் நாம் வாசிக்கிறோம். அவர் சஞ்சலப்படுத்த மாட்டார், வேதனைப்படுத்த மாட்டார். ஒருவேளை வேதனை இருக்குமானால், சஞ்சலம் இருக்குமானால், அவைகளின் நடுவில் நமக்கு ஒத்தாசையாக எழுந்தருளுவாரே தவிர ஒரு நாளும் உங்களையும் என்னையும் சிறுமைப்படுத்துவது என் தேவனுடைய நோக்கம் அல்ல. தைரியமாயிருங்க. இந்த பாதைகளுக்கு பிற்பாடு மிகப்பெரிய மேன்மையை கர்த்தர் உங்களுக்காக வைத்திருப்பார். நல்ல பிதாவே, இந்த வார்த்தையின்படியே உம்முடைய ஜனங்களை ஆசீர்வதியும். சஞ்சலம் இல்லாமல், சிறுமை ஆண்டவரே இல்லாமல் உம்முடைய பிள்ளைகள் மேன்மையை அனுபவிக்க, நன்மையை அனுபவிக்க கர்த்தர் உதவி செய்தருளும். நாமம் மகிமைப்படட்டும்.
இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.